தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில் செமிகண்டக்டர் இயக்கம் எனும் ஐந்தாண்டு திட்டம் ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் என்றும், உலக அளவில் தலைசிறந்த செமிகண்டக்டர் வடிவமைப்பு நிறுவனங்கள் மற்றும் உள்நாட்டு புத்தொழில் நிறுவனங்கள் தங்கள் வடிவமைப்பு மையங்களை தமிழ்நாட்டில் அமைத்திட ஊக்கம் அளிக்கப்படும் என்றும், கோவை சூலூர் மற்றும் பல்லடம் பகுதிகளில் தலா நூறு ஏக்கர் பரப்பளவில் செமிகண்டக்டர் உற்பத்திக்கான இயந்திர தொழிற்பூங்காக்கள் உருவாக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் அண்மையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஆறாவது செமிகண்டக்டர் தொழிற்சாலையை உத்தரப்பிரதேச மாநிலம் ஜீவர் பகுதியில் மூவாயிரத்தி எழுநூத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்க ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே குஜராத் மற்றும் அசாம் மாநிலங்களில் செமிகண்டக்டர் தொழிற்சாலைகள் அமைக்க ஒப்புதல் வழங்கப்பட்டு அங்கு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. நிர்வாக திறமையற்ற திமுக அரசால் தமிழ்நாட்டில் நிலவும் சட்டம் ஒழுங்கு சீரழிவு, தொழில் துவங்குவதில் பிற மாநிலங்களுக்கு இணையாக சலுகைகள் வழங்காதது, தொழில் துவங்குவதற்கான அனுமதியை பெறுவதில் பல்வேறு சிக்கல்கள், மத்திய அரசுடன் இணக்கமான போக்கினை கடைபிடிக்காதது போன்றவற்றின் காரணமாக தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய தொழிற்சாலைகள் பிற மாநிலங்களுக்கு செல்கிறது. ஏற்கனவே அமெரிக்காவைச் சேர்ந்த கேரியர் குளோபல் நிறுவனம் சென்னையில் தொழிற்சாலையை அமைக்க திட்டமிட்டிருந்த நிலையில் அந்த நிறுவனம் ஆயிரம் கோடி ரூபாயை ஆந்திராவில் முதலீடு செய்துள்ளது. இதுபோன்று எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் தமிழ்நாட்டில் தனது தொழிற்சாலையை அமைக்க திட்டமிட்டிருந்த நிலையில் ஆந்திர மாநில அரசின் துரித நடவடிக்கை காரணமாக அங்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் முதலீடு அங்கு சென்றுவிட்டது. இது தவிர ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் முதலீடுகள் ஆந்திரா, தெலங்கானா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களுக்கு சென்றுவிட்டது. திமுக அரசின் அவல ஆட்சியால் தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய செமிகண்டக்டர் தொழிற்சாலை உத்தரப்பிரதேசத்திற்கு சென்றுவிட்டது. இதன் விளைவாக அரசாங்கத்திற்கு வரவேண்டிய வருவாய் மற்றும் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பினை தமிழகம் இழந்திருக்கிறது. தொழில்கள் வளர வேண்டும், தொழிலாளர்கள் வாழ வேண்டும் என்ற எண்ணம் திமுக அரசிற்கு துளி கூட இல்லை. தான் வாழணும், தன் குடும்பம் வாழணும், தன்னை சுற்றி உள்ளவர்கள் வாழணும் என்ற கேவல எண்ணத்துடன் திமுக அரசு ஆட்சி செய்து வருகிறது. நிர்வாக திறமையற்ற திமுக அரசால் மக்களுக்கு எந்த பயனும் இல்லை, இனி வரப்போறதும் இல்லை. இதுபோன்ற குடும்ப அரசை மக்கள் ஒன்றிணைந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வியை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி வைப்போம்.